பயணம், வாழ்க்கை என்பது ஒரு பயணம். ஒரு கரு ஒரு தாயினுடைய வயிற்றில் உருவாகி அந்த கரு இந்த உலகத்திற்குள் குழந்தையாக வந்து ஒரு இளைஞனாக பெரிய மனிதராக இந்த உலகில் வாழுகின்ற பொழுது பலவிதமான மாற்றங்கள் அந்த மனிதரிலே ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் ஒரு பயணம். பயணம் என்பது நேர்கோடல்ல, மாறாக அது வளைந்து நெளிந்து போகிறதாக இருக்கலாம், அல்லது பள்ளத்தில் ஏறி மேட்டில் ஏறி மீண்டும் பள்ளத்தில் இறங்குகின்ற ஒரு பயணமாக இருக்கலாம். இந்த பயணம் என்பது நாம் இப்படித்தான் இருக்கும் என்று எதையும் நிர்ணயித்து விட முடியாது. அதை போன்றுதான் பழைய ஏற்பாட்டினுடைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது மக்கள் எல்லாரும் ஒரே மொழியை பேசி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரே மொழியை பேசி அவர்களுக்குள் ஒன்றாக இருந்து, ஆனால் கடவுளை விட்டு வெகு தொலைவில், கடவுள் வேண்டாம், ஆனால் நாங்கள் ஒன்றாக இருந்து கட்டி எழுப்புவோம் என்ற ஒரு எண்ணத்திலே ஒரு உயர்ந்த கோபுரத்தை அமைக்கின்றார்கள். இந்த உயர்ந்த கோபுரத்தை அமைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்ய இறைவன் அவர்களிடத்திலே ஒரே ஒரு மாற்றத்தை மட்டுமே ஏற்படுத்துகின்றார். என்னவென்றால், ஒருவர் மொழி மற்றவர்களுக்கு புரியாத வண்ணம் மாற்றி விடுகின்றார். ஆகவே எப்படி ஒற்றுமையாக வந்தவர்களோ மொழி புரியாததால் அங்கிருந்து சிதறிச் செல்லுகின்றார்கள். அந்த அவர்கள் நினைத்த அந்த கோபுரமானது கட்டி முடிக்கப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் 127 1ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, உங்களுடைய வீட்டை இறைவன் கட்டவில்லை என்றால் கட்டினவரின் உழைப்பு வீண். ஆக எந்த வீடை நாம் கட்டினாலும் அது இறைவனால் கட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுபோன்ற நம்முடைய வாழ்க்கை பயணமும், வாழ்க்கை பயணம் இறைவனை ஒத்ததாக இருக்க வேண்டும். இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை பயணமாக நமக்கு இருக்கின்ற பொழுது அந்த வாழ்க்கை பயணம் சென்றடைய வேண்டிய இடத்தை சரியாக சென்றடையும் என்பதுதான் இதில் இருக்கின்ற யதார்த்த உண்மையும் கூட. ஆனால் இங்கே இறைவன் ஒருவருடைய மொழியை மாற்றிவிட்டார், ஆகவே அவர்களால் ஒற்றுமையாக செயல்படவில்லை என்று பார்த்தோம். ஆனால் அதே நேரத்தில் பெந்தேகோஸ்து நாளன்று என்ன நடக்கிறது? மக்கள் பல நாடுகளிலிருந்து வந்து கூடியிருக்கின்றார்கள். சீடர்கள், Jesus வின் சீடர்கள் ஒரு மொழியில்தான் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கின்றார்கள், Jesus வை பற்றி அறிவிக்கின்றார்கள். ஆனால் அங்கு வந்தவர்கள் அனைவரும் தங்களுடைய மொழியிலே அவற்றை கேட்பதாக விவிலியம் கூறுகிறது. ஆக எப்பொழுது இறைவன் அங்கே மையப்படுத்தப்படுகிறாரோ அப்பொழுது இறைவனுடைய ஆற்றல் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற மனிதர்களுக்கும் சென்றடையும். அவர்கள் பல மொழிகள் ஒருவருக்கொருவர் தெரியாத மொழிகள் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, புரிந்து கொள்ள முடியாத நபர் நிலையில் இருந்தாலும் சரி, கடவுளுடைய பிரசனம் இருக்கிறது என்றால் அங்கு அமைதி நிலவும், ஒற்றுமை நிலவும், கூடி வாழக்கூடிய தன்மைகள் இருக்கும். இதுதான் இன்று நம்முடைய குடும்பங்களுக்கு தேவையான ஒன்று. எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. காரணம் என்ன? சுயநலம் என்ற ஒன்றுதான். தன்னை மறுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. நான் சொல்வதுபடிதான் நடக்க வேண்டும், நான் சொல்வதுபடிதான் அவள் இருக்க வேண்டும், நான் சொல்வதுபடிதான் அவன் இருக்க வேண்டும் என்று நான் என்ற அகந்தையை முன்னிலைப்படுத்துவது ஒன்று. இன்னொன்று செல்வத்தை மையப்படுத்துவது. செல்வம்தான் எனக்கு முக்கியம், நபர் முக்கியம் அல்ல என்பது. மூன்றாவது கரியர். என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்ய இருக்கின்ற சாதனைகள் தான் எனக்கு முக்கியம், உறவுகள் முக்கியம் இல்லை என்ற ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது அங்கே பிளவுகள் ஏற்படுகின்றது. காரணம், இந்த மூன்று நிலையிலும் இறைவன் மறுக்கப்படுகின்றார். இறைவனை மையமாக வைத்து உங்களுடைய கரியரை நீங்கள் செய்யுங்கள், உறவுகளை பேணுங்கள், வாழ்க்கை விருட்சமாக இருக்கும் என்பதுதான் அடிப்படை உண்மை கூட. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், எவரொருவர் தன்னையே மறுத்துவிட்டு தன்னுடைய சிலுவையை சுமந்து வருகிறாரோ அவர் என்னை பின் செல்லட்டும். அடுத்து சொல்லுகிறார், ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவன் இழப்பானாயின் என்ன பயன்? அப்போ முதல்ல என்ன சொல்றாரு? நீங்க உங்களையே மறுத்து விடுங்கள், உங்களுடைய சுமைகளை நீங்கள் சுமந்து வாருங்கள். நீங்க அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்களை குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது இல்லை வாழ்க்கை. உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இயேசுவை பின்பற்றுகின்ற பொழுது வருகின்ற அந்த தடங்கல்கள் அனைத்தையும் சுமந்து கொண்டு என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லுகின்றார். அதன் பிறகு ஆன்மாவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். என்றால் இந்த உலகத்தை நாம் செல்வத்தை நோக்கியும் பதவியை நோக்கியும் பட்டத்தை நோக்கியும் சென்று கொண்டிருக்கின்றோம். மற்றவர்கள் என்னை பாராட்ட வேண்டும், என்னை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நிலையில், என்ற ஒரு எண்ணத்தை நாம் நமக்குள் விதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவை அனைத்தும் அழிந்துவிடும் என்று சொல்லுகின்றார். எது நிலைத்து நிற்கும்? ஆன்மா மட்டும்தான் நிலைத்து நிற்கக்கூடியதாக. என்னுடைய பயணம் தாயின் கருவில் உருவான அந்த பயணம் எங்கு நிறைவு பெறுகிறது என்றால் இறைவனில் சங்கமமாகிறது. அது எது சங்கமமாகிறது என்றால் என்னுடைய ஆன்மா. ஏனென்றால் உடல் இந்த உலகிலிருந்து எடுக்கப்பட்டது, அந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது என்று சொல்லலாம், அல்லது என்னுடைய தாயினுடைய உதிரத்திலிருந்து எடுக்கப்பட்டது என்று சொல்லலாம். ஆனால் ஆன்மா என்பது இறைவனால் ஊதப்பட்ட மூச்சுக்காற்று, அது இறைவனில் மீண்டும் போய் சங்கமமாகும் என்பதுதான் அடிப்படை உண்மை. ஆகவேதான் தூய பவுலடியார் சொல்லுவார், நாம் கடவுளுடைய உடலின் உறுப்புகளாக இருக்கின்றோம். ஆக அந்த உறுப்புகள் இந்த உலகிலே ஒவ்வொரு உடலையும் எடுத்து பயணம் செய்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அந்த கடவுளோடு போய் ஒன்றித்து ஒன்றித்து அது மகிழ்வுறுகிறது என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். எனது வாழ்க்கை பயணம் இறைவனை மையப்படுத்தி செயல்படுகிறதா அல்லது தனித்து இயங்குகிறதா? தனித்து இயங்குகிறது என்றால் அழிந்து போகப் போகிறோம். இறைவனோடு பயணிக்கின்றோம் என்றால் வாழப்போகிறோம். சிந்தித்தவர்களாக நம்முடைய வாழ்வின் முடிவை எடுப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.